இந்த புத்தகங்களுக்கு vat வரி கொடுக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரியும். பதினெட்டு வீதம் vat இந்த நாட்டிலே பெறுமதி சேர்க்கை வரி எல்லா பொருட்களும் இருப்பது போல புத்தகங்களுக்கும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை உடனடியாக நீக்க வேண்டும் என்கிற பொது கோரிக்கையை நாங்களும் வலியுறுத்துகிறோம். கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியிலே அப்படியான கோரிக்கை ஒன்றுக்கான மகஜருக்கு கையொப்பமிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதிலே நாங்களும் சொலிடாரிட்டியை, எங்களுடைய ஒருமைப்பாட்டை தெரிவித்திருக்கிறோம். அதையும் நாங்கள் இந்த இடத்திலே தெளிவாக வலியுறுத்துகிறோம். யுனெஸ்கோவினுடைய நியமங்களின்படி புத்தகங்களுக்கு வரி விதிப்பதை பொதுவாக பல நாடுகள் முழுமையாகவே இல்லாமல் ஆக்கியிருக்கிறது. இது ஒரு அறிவு செயற்பாடு. புத்தகம் என்பது ஒரு விற்பனை பண்டம் என்பதை விட அது உலகளாவிய சிந்தனை பரிமாற்றத்துக்கும் சமூக மாற்றத்துக்குமான ஒரு மிகப்பெரிய சாதனம் என்ற வகையிலே அதற்கு ஒரு பண்பாட்டு பரிமாணம், ஒரு கல்ச்சரல் டைமென்ஷன் இருக்கிறது. அந்த வகையிலும் நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம். இந்த அடிப்படையிலே இலங்கை தமிழ் பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம் என்பது வெறும் சுருங்கிய கோரிக்கைகளோடு மட்டும் நாங்கள் இருக்க விரும்பவில்லை. நாங்கள் இந்த தமிழ் புத்தக பதிப்பு, தமிழ் புத்தக விற்பனை, தமிழ் புத்தக பண்பாட்டு பரவலாக்கம், ஏனைய மொழி ஊடாட்டம் என்கிற வகையிலே ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழலை உருவாக்க விரும்புகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல வெவ்வேறு நில பண்பாடுகள், வெவ்வேறு சமூக குழுக்கள், வெவ்வேறு தேசிய இனங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஊடாடுகின்ற ஒரு அர்த்தபூர்வமான செயற்பாடாக இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற கோட்பாட்டு புரிதல், செயற்பாட்டு உந்துதல் எல்லாமே எங்களிடம் இருக்கிறது என்ற அடிப்படையிலும் ஒரு நம்பிக்கையோடு இந்த இடத்திலே நாங்கள் இருக்கிறோம். உண்மையில் இந்த நாட்டுடைய சிங்கள புத்தக வெளியீடு, சிங்கள மொழி, குறிப்பான பிற மொழிகளில் இருந்து சிங்களத்துக்கு கொண்டு வருகின்ற மொழிபெயர்ப்பு முயற்சிகள் எல்லாம் மிகவும் உயர்ந்த தரத்தில் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து வைத்திருக்கிறோம். தமிழிலும் அந்த பண்பாட்டு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையிலே இதற்கு இலங்கை புத்தக வெளியீட்டாளர் சங்கம் இந்த விடயத்தில் எங்களுடைய கோரிக்கைக்கு ஒரு நியாயமான பதிலை தர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதுபோல இந்த நாட்டுடைய அரசு இலக்கிய குழு இந்த வகையிலே ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒன்றாகவும் இருக்கிறது என்றால் புத்தகத்தோடு தொடர்பானதாக ஏற்கனவே நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அவர்களுக்கிடம் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். கலாச்சார திணைக்களம், கலாச்சார அமைச்சு, குறிப்பாக இந்த புதிய அரசாங்கத்தின் வருகைக்கு பிறகு அவர்கள் இந்த விடயத்தை தெளிவாக புரிந்து கொண்டிருப்பவர்கள் என்ற வகையிலும் அந்த கோரிக்கை விடுக்கிறோம். கலாச்சார அமைச்சர் ஒரு பேராசிரியராகவும் இருக்கிறார் என்ற வகையில், அவர் சிங்கள மொழித்துறை பேராசிரியராகவும் இருக்கிறார் என்ற வகையிலே அவரிடமும் இந்த கோரிக்கையை நாங்கள் ஒரு தார்மீகமான ஒரு உறுதியான தெளிவோடு முன்வைக்கின்றோம். நன்றி.